அப்போ நம்முடைய பிள்ளைகளுக்காக, நம்முடைய குடும்பத்திற்காக, நம்முடைய கணவனுக்காக, நம்முடைய மனைவிக்காக இந்த ஜெப குறிப்புக ரொம்ப ஜெபம் பண்ணணும். இன்னைக்கு இருக்கிற உலகத்துல ரொம்ப மோசமான ஒன்று என்ன அப்படின்னு சொன்னா, தவறான கைடன்ஸ், தப்பான வழி நடத்துதல், தப்பான வழி நடத்துதல். நம்முடைய பிள்ளைகள் நல்ல பிள்ளைகள் தான். நம்முடைய பிள்ளைகள் மாதிரி நல்ல பிள்ளைங்க யாருமே கிடைக்க மாட்டாங்க. சின்ன வயசுலேருந்தே சத்தியத்தை கேட்குற பிள்ளைங்க, சர்ச்சிலேயே வளர்ந்த பிள்ளைங்க, ஆண்டவரை குறித்து தெரிஞ்ச பிள்ளைங்க. நம்ம பிள்ளைங்க அவ்வளோ சீக்கிரமாக தப்பு பண்ணுறதுக்கு துணிகரமாக போக மாட்டாங்க. அந்த பிள்ளைகளுக்கு என்னதான் இருந்தாலும் ஆண்டவருடைய ஒரு பயம் நம்முடைய பிள்ளைகளுக்குள்ள இருக்குது. ஆனால் நம்முடைய பிள்ளைகளிடத்துல யாராவது ஒருத்தர் தேவையில்லாமல் சேர்ந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க ரொம்ப கவனிக்கணும். உங்க பிள்ளைகளுக்கு நீங்க என்ன கவனிக்கிறீங்களோ இல்லையோ, உங்க பிள்ளைகள் யாரிடத்துல சேர்றாங்கன்றதை நீங்க ரொம்ப கவனமாக கவனிச்சுக்கோங்க. அது ரொம்ப முக்கியம். அதான் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, உன்னுடைய நண்பனை கேள், நீ யார் என்று எனக்கு தெரியும். உன்னுடைய நண்பனை கேள். என்ன குறித்து தெரிஞ்சுக்கணும்னா எங்கிட்ட கேட்க வேண்டியதில்லை, என் ஃப்ரெண்டு யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டாலே போதும், நான் தான் அவன். அப்போ உங்களுடைய பிள்ளைகளை நீங்கள் எங்க கவனிக்கிறீங்களோ இல்லையோ, உங்க பிள்ளைங்க எங்க சேர்றாங்கன்றதை நீங்க கவனிச்சுங்க, கண்டிப்பா கவனிச்சுக்கோங்க. ரொம்ப காரணம் என்னன்னா, நீங்க உங்களுடைய பிள்ளைங்க யார்கிட்ட பழகுறாங்கன்றதை தயவு செய்து நீங்க கவனிங்க. நீங்க ரொம்ப கவனமா கவனிச்சுங்க. யார்கிட்ட பழகுறான், அவன் பழகுற பிள்ளையினுடைய கேரக்டர் என்ன, அந்த பிள்ளை ஏன் பழகுறா, அந்த பொண்ணு எதுக்கு பழகுறா, அந்த பொண்ணுனுடைய பின்னணி என்ன, அவன் நல்ல பொண்ணு தானா, ஆவிக்குரிய பொண்ணு தானா. ரொம்ப கவனமா இருக்கணும், ரொம்ப கவனமா இருக்கணும். அந்த அந்த இடத்துல நம்ம தவறுகிறோமே ஆனால் நம்முடைய பிள்ளைகளை வந்து அப்புறம் காப்பாற்றவே முடியாது. இல்லை என் பிள்ளை நல்ல பிள்ளை, என் பிள்ளை அவங்க மத்தியில் போனால் விழாத அப்படின்னு ஒரு சில பிள்ளைகள் இருக்காங்க. எவ்வளோ பெரிய கெட்டவங்களை பார்த்தாலும் அவங்களுக்குள்ள கெட்ட காரியங்களை இவங்களுக்குள்ள ஒட்டவே ஒட்டாது. கேர்ஃபுல்லாக இருப்பாங்க, கவனமாக இருப்பாங்க, தேவைக்காக மட்டும் பேசிக்குவாங்க, அவ்வளோதான். தீமைன்னு தெரிஞ்சால் ஒதுங்கி நிற்பாங்க. ஆனால் நம்ம சில பிள்ளைகள் ரொம்ப வெகுளித்தனமான பிள்ளைகள் கொடுத்துருவாங்க, சிகரெட் அடி அப்படின்னு கொடுத்துருவாங்க, தண்ணி அடிக்க பழகு அப்படின்னு கொடுத்துருவாங்க. நீங்கள் பசங்களை நம்ம பேசிட்டு இருந்தோம் இத்தனை நாள் வரைக்கும். ஆனால் இப்போ யாரை பேசுகிறோம் தெரியுமா? இப்போ கேர்ள்ஸை பேச வேண்டிய சூழ்நிலைக்கு வந்துட்டோம்.